நான் போட்டது ஒரு பத்தாயிரம் பத்து டன்னு கறி, பத்தாயிரம் கிலோ, ஒரு எழுபதனாயிரம் பேர் சாப்பிட்ருப்பாங்க.
வா, கறி மட்டும். ம். எழுபதாயிரம் பேர் சாப்பிட்ருப்பாங்க.
காலையில் ஒம்பது பத்தரை மணிக்கு ஆரம்பித்தோம் சாப்பாடு, சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும் போயிட்டு எட்டு இடத்துல சாப்பாடு இது போட்டிருந்தோம் கொட்டாயி.
ம் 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 ம். வா.
ஒவ்வொரு கொட்டாயும் ரெண்டாயிரம் பேர் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரம் பேர் அட் அ டைம் சாப்பிட்லாம்.
ஆ. ம் ம்
ஒரு அஞ்சு நாலு பந்தி அஞ்சு பந்தி
ம் ம். பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு வந்து வீட்டில் சாப்பிட்ற அந்த நேரமே குறைவு. குடும்பத்தோட உட்காந்து மனைவியாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், உங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது கிடைக்குமா?
இல்லை. அது மாதிரி ஆக்சுவலாக நாங்கள் அதுமாரி பழகிட்டோம். வேறு தனியாக சாப்பிட்டு இப்போ நாங்கள் வர்ற டைமு ஒத்து வராது, லேடிஸ் கொஞ்சம் முன்னாடி சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைமாக இருக்கும்.
ம் ம்
அதனால் டைனிங் டேபிள் எல்லாத்தையும் இதுமாரி வச்சுட்டு அவங்கவுங்க என்ன பிடிக்குதோ எல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க.
ம் ம். நீங்கள் எப்படி சார், இந்த அசைவமா இல்லை சைவமா எதுவுமே பிடிச்சது ரொம்ப?
எனக்கு உண்மையிலே ச அசைவம் தான், Pure pure non veg.
அசைவம் தான். ஆ. இது வா வாரத்துக்கு எத்தனை முறை நான்வெஜ் எடுத்துப்பீங்க?
வாரத்தில் அஞ்சு நாள் எடுப்பேன், ரெண்டு நாள் நான்வெஜ். வெள்ளி ஆமாம், வியாழன் வெள்ளி சாப்பிட மாட்டேன்.
அஞ்சு நாள் நான்வெஜ் தான். விருப்பமானது என்ன டிஷ்ஷு?
எனக்கு நாட்டுக்கோழி பிடிக்கும், மட்டன் பிடிக்கும்.
பிராய்லர் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை.
ஆமாம்.
ஆ ஆ. அப்பாவோட அந்த உணவு முறை வந்து மருத்துவமனைக்கு கடைசி காலம் வரைக்கும் போகிறதுக்கு ரொம்ப பயன்பட்டுச்சும்பாங்க. அவங்களோட உணவு முறைங்கிறது எப்படி இருக்கும்?
இல்லை, அவங்க அவங்க வந்து டைம்லேயே சாப்பிட்றது. நான்வெஜ் எல்லாம் நிறுத்திட்டாங்க.
ம்
அதனால் அவங்க கரெக்டான டைம் சாப்பிடுவாங்க. வெளியில் எங்கேயும் சாப்பிட மாட்டாங்க,
ம் ம் ம்.
அவுட் சைட் ஃபுட்டு சாப்பிட மாட்டாங்க.
ஏதாச்சும் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா
கையில் எடுத்துகிட்டு போவாங்க முடியாத பட்சத்துக்கு, இல்லாட்டி போயிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ம் எத்தனை மணி ஆனாலும் வீட்டில் இருந்தால் சாப்பிடுவாங்க. ம் ம்.
எத்தனை மணி ஆனாலும் இல்லை, அந்த அந்த டைம் பார்த்துக்குவாங்க. ரொம்ப டைம் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் மார்னிங்கே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அந்த ஒரு உணவு முறையாக இருக்கட்டும், அந்த யோகாவாக இருக்கட்டும், எல்லாம் கடைசி காலங்களில் அந்த உடல்நிலைக்கு ரொம்ப கவனம்.
ஆமாம், அவங்களோட இதுதான் மெயினாக தான் ஹெல்த்து கிடையாது தான்.
ம் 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 ம்
எந்த ஒரு அவங்களுக்கு எந்த கடைசியாக இறக்குற வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய வியாதியும் கிடையாது.
ம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாப்பிடுவாங்களா?
வெள்ளிக்கிழமை காலம்புற மத்தியானம் சாப்பாடு அதோட சரி.
ம். மறுநாள் தான் அந்த விட்டா.
மக்கியான மக்கியான நாள் காலையில் டிஃபன், அது வரைக்கும் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க.
ஓ, தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. இப்போ சமையல் அப்படின்னு சொன்னாலே ரெண்டு கேள்வி இருக்கும். அம்மா சமையலா இல்லை மனைவி சமையலா அப்படின்னு. உங்களுக்கு பிடிச்சது யார் சமையல் சார்?
இல்லை, இங்கே யூஸ்வலாக எல்லோரும் சமையலங்க தான் சமைப்பாங்க.
ம்
சும்மா இவங்களாம் மேற்பார்வையாக இருக்கும் ஒழிய ஒன்றும் டைரெக்டாக போய் யாரும் சமைக்க மாட்டாங்க.
ம்.
என் ஒய்ஃபு சமைப்பா, அம்மா சமைப்பாங்க.
பரவாயில்ல. ம் ம் ம்
அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் நாள் ஆக ஆக ஏதாச்சும் ஸ்பெஷலாக டிஷ் செய்கிறதுன்னா அவங்கவுங்க போய் செய்வாங்க.
ம். எல்லாமே அசைவமாக இருக்குது, கீரை மட்டும் வச்சுருக்காங்களே, சைவமா என்ன காரணம் சார்?
அது கீரை எல்லாருக்கும் பிடிக்கும்.
அப்படியா? எப்பயே இருக்குமா அசைவம் இருந்தாலும் கீரை அப்படிங்கிறது?
ம்.
ம். இப்போ இங்கே சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறதெல்லாம் பெரும்பாலும் அரிசி, காய்கறி அதெல்லாம் உங்கள் சொந்த நிலத்திலேயே விளைஞ்சதுங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் அதான் சொன்னேன், எல்லாம் அரைக்க இது பண்ணுறது தான்.
ஆ. ம் ம்
கடையில் அரிசி வாங்குறது இல்லை, எல்லாமே நம்மளோட அரிசியை வந்து ஊற போட்டு
ம். இப்போ ஏதாச்சும் ஒரு திருமணம், ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அதற்கான அந்த சாப்பாட்டு இது அதெல்லாம் கவனிக்கிறதுக்குன்னே ஒரு ஆள் வேணுமே உங்களுக்கு.
அது இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க.
நிறைய பேர் இருப்பாங்க. அதை கான்டாக்டாக கொடுத்துருவீங்களா இல்லை கூட இருந்து?
இல்லை, அதெல்லாம் வந்து நம்ம இதாக பேசியாச்சு.
ம் உங்களுடைய குடும்பம் வந்து குறிப்பா அரசியல் பாரம்பரியம் இருக்கிறது அப்படின்னா நிறைய தலைவர்கள்லாம் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க போவாங்கல்ல.
இந்த ஆமாம்,
அது மாதிரி நீங்க சின்ன வயசுல யார் யாரெல்லாம் இங்க வந்திருக்காங்க வீட்டுக்கு?
எல்லோரும் வருவாங்க. நான் பார்த்துருக்கேன்,
ம் ம்
காமராஜரெல்லாம் பார்த்துருக்கேன்.
காமராஜர். சில பேர் வீட்டில் சாப்பிடுறது எப்போ போனாலும் எங்கே போனாலும் வீட்டில் தான் வந்து சாப்பிடுவாங்க. அது மாதிரியா நீங்க இல்லை ஹோட்டலு அது மாதிரிங்கிறான் எல்லா இடத்துலையும்?
இல்லை, அது மாதிரிலாம் கிடையாது. அது மாதிரிலாம் எல்லாருமே எல்லாம் கிடையாது. அப்பா மட்டும்தான் அப்படி. அப்பா, தாய், எங்கள் அம்மாலாம். என் மிஸ்ஸும் மோஸ்ட்லி வீட்டில் சாப்பிடுவா. நாங்கள்லாம் எங்கே வேணாலும்
ம் தஞ்சாவூர்னு சொன்னாலே ஸ்பெஷலாக ஆத்தி மீன் குழம்பு அதெல்லாம் சொல்லுவாங்க.
விராமீன் விராமீன் குழம்பு தான். விராமீன் தான் நாங்கள் வாங்குறது, வேறு மீன்லாம் வாங்குறது இல்லை.
ம் விரால் மீன் மட்டும்தான். ம் அதெல்லாம் எல்லா சீசன்லையும் கிடைக்குங்களா?
எல்லா சீசனும் கிடைக்கும்.
ம் ம் ம்
அது கொஞ்சம் முள்ளு கிள்ளு இல்லாமல் இதாக இருக்கும்.
ம் ம் ஓகே சார், சாப்பிடும்போது பேசவே கூடாதுமா, நம்ம பேசிக்கிட்டே நம்ம வேற இவ்வளோ காலையிலேருந்து நம்ம பேசிட்டு.
இல்லை இல்லை சார், அது
ஓகே, நம்ம சாப்பிடுவோம். இப்போ இந்த வீட்டுக்குள்ள வரப்போ வந்து அப்பாவை பற்றி நினைவுகள் ஏதாச்சும் ஒன்று மனசுல வரும்ல?
ஏன்னா அப்பா எப்போ பார்த்தாலும் இங்கே தானே இருப்பாங்க. அதனால் ஒரு பயமே வரும், நம்மள அறியாமல் ஒரு பயம்.
ஆ
ஏன்னா அவங்க இருந்த வரைக்கும் அதுமாரி இருந்ததுனால நம்மள அறியாமல் ஒரு பயம்.
இந்த பயம்னா அப்பாவுக்கு மட்டும்தான், மரியாதை கலந்த பயம்தான்.
பயம் மரியாதை தான். ஆ, அவ்வளோதான் பயம்.
மற்றபடி அடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குமா?
ஆ, அதெல்லாம் பண்ண தொடவே மாட்டாங்க, அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
அடிச்சதே இல்லை.
அது சும்மா கோவப்பட்டு பேசுவாங்களே ஒழிய, நாங்கள்லாம் கூட எதா கொஞ்சம் வயசில் எல்லாம் அடிச்சு கிடிச்சிருப்போம்.
ஆ ம் ம் அடிக்க மாட்டாங்க.
அவங்க அடிக்க
அப்பாவோட கடைசி காலம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு? நீங்கள் கிட்ட இருந்து பார்த்தீங்களா? உடல்நிலையாக இருக்கட்டும், உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறதெல்லாம்.
இல்லை இல்லை, அவங்க உடல்நிலை பொறுத்த வரைக்கும் யாரையுமே அவங்க வந்து தனக்கு உடம்பு சரியில்லைன்னு யாரும் சொல்கிறத விரும்பவே மாட்டாங்க.
ஆ
கடைசி வரைக்கும் யாரும் என்ன முள்ள நடக்கிறாங்களா, ஐயாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லைன்னு கே சொல்கிறது கூட விரும்ப மாட்டாங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கு தெரியாமல் சொல்கிறது கூட. அதனால் இந்த ஃபங்க்ஷன்லாம் போனால் கொஞ்சம் விறுவிறுன்னு போகிறது, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது.
ம் ம் ம்
பின்னாடி அவங்களுக்கு அது அந்த வழியை வந்து இங்கே ஆளுங்களை விட்டு மண்ணெண்ணெய் எண்ணெய் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
ஆனால் வெளியில் அதை காட்டிக்க மாட்டாங்க. தனக்கு உடம்பு சரியில்லைங்கிற சொல்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க.
ஆ அந்த பலவீனத்தை வெளியில காட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுல சொல்ல மாட்டாங்க.
ஆ, பலவீனம் இல்லை, அந்த உடம்பு சரியில்லைங்கிறத சொல்ல மாட்டாங்க.
கடைசி வரைக்குமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போனது இல்லையாமே?
ஏன்னா அவங்க கடைசி வரைக்கும் இந்த ஆசனம் அதெல்லாம் போனது ஆசனம்லாம் அவங்க ரெகுலராக போடுறதுனால தனக்கு எனக்கே அது உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறதே பிடிக்காது.
ம் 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 ம்
அதுமாரி அவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
வேறு எதுக்கும் வேறு என்ன அவங்களுக்கு ஒன்றும் சொல்கிறது இல்லை. கொஞ்சம் மொல்லகள்லாம் நடந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஐயா உடம்பு சரியில்லையா நல்லா வேகமெல்லாம் நடப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது அவங்களுக்கு நேராக சொல்ல போகிறதில்ல.
ம் ம் ஆ ம் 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 ம்
அதுமாரி மற்றவங்க நினைக்கிறது கூட அவங்க விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க. இந்த மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட நாளான வெள்ளிக்கிழமை வந்து மௌன விரதமே இருப்பாங்களாம்.
ஆமாம், வெள்ளிக்கிழமை கா மத்தியானத்துக்கு மேலே சாப்பிடவும் மாட்டாங்க, யார்ட்டையும் பேசவும் மாட்டாங்க.
ஆ எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
மக்கிய நாள் வரைக்கும் மக்கிய நாள் வரைக்கும்
பா, ஆ இருபத்தி நாலு மணி நேரமா?
இருபத்தி நாலு மணி இல்லை, மத்தியானம் சாப்பிடுவாங்க.
சரி.
வெள்ளிக்கிழமை மத்தியானத்துலேருந்து மக்கிய நாள் காலம்புற வரைக்கும் பேச மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
ஆ அதை எப்படி தொடர்ந்து கடைபிடிக்கிறதுக்கான ஒரு இது இருந்துச்சா?
பண்ணால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ
கடைசி இறக்குற வரைக்கும் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
நீங்களாம் அந்த நேரத்தில் அப்பாட்ட ஏதாச்சும்
அவங்களோட ஹேபிட்ஸ் அவங்களோட ஹேபிட்ஸ் எல்லாம் எதையுமே மாற்றிக்கல,
ம் நீங்களாம் அந்த நேரத்தில் அப்பாட்ட ஏதாச்சும் பேசணும் சொல்லணும் அப்படின்னா
எதுவும் பண்ண முடியாது. ஏதாவது எழுதி எழுதி கொடுத்தா தான் அவசரமாக. எப்படியாப்பட்ட ஃபங்க்ஷன்லையும் பேச மாட்டாங்க.
அது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நிகழ்வு நடந்திருக்கா? எழுதி கொடுத்தது?
சில சில ஃபங்க்ஷனே ஃபேமிலி ஃபங்க்ஷனே நடக்கும், சாம வந்து உட்காந்துட்டு போயிடுவாங்க. இல்லை யார் அவங்கள்ட்ட ஜாஸ்தி ஃபங்க்ஷன்லையும் யாரும் பேச மாட்டாங்க.
ஆ
அப்படி சும்மா சாதாரணமாக பேசுறது கூட பேச மாட்டாங்க. அதில் ரொம்ப கடைசி வரைக்கும் அதில் இதாக இருந்தாங்க.
ம் ம் ம்
என்றைக்கு அவங்க வந்து இந்த இதை ஆரம்பித்தாங்களோ விரதத்தை, கடைசி வரைக்கும் அதில் பிரேக்கே ஆகலை.
ம் அந்த மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் அப்படிங்கிறது ஓ அப்படியே அதை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது நாள் அந்த நாளில் வந்ததுனால அது அப்படியே வெள்ளிக்கிழமை இதாகிடுச்சு.
மறுபடியும் இறக்குற வரைக்கும் அந்த கதர் சட்டை தான், மற்ற சட்டை எதுவுமே உடுத்துனது இல்லை.
ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் இதில் மாற்றமே கிடையாது.
ஆ.
ஈவன் உள்ளே போடுற இன்னர் வேர் கூட கதரில் தைச்சி தான் போடுவாங்க, ரெடிமேட்லாம் போட மாட்டாங்க.
ஆ. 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 அந்த அளவுக்கு அந்த ஒரு கதர் மேலே பற்று, அந்த காந்திய பற்று.
ஆ, பற்று உள்ளவங்க அந்த காந்தி இது,
ஆ.
அது காந்திய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டாங்க கடைசி வரைக்கும்.
வா. அப்பா இறக்குற தேதி வந்து அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
கொஞ்சம் ஏதோ சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சில இதெல்லாம் வந்து
ம்.
ஒரு மாதிரி டிஸ்போஸ் பண்ணுறது.
ம்.
கார் வச்சுருந்தாங்க ஜாகுவார், அதெல்லாம் ஏதோ கொடுத்துட்டாங்க.
சரி. ம். ஓ! ஆ.
அவங்களுக்கு கார் கொஞ்சம் வாங்குறதுல பிரியம்.
ஓ! ஆ. இப்போ அப்பாவோட நினைவுகளை தாங்கி ஒரு மணிமண்டபம் மாதிரி இருக்குது.
ஆமாம், எல்லாமே அப்படி ஒரு அவங்களோட இது மாதிரி தான் வச்சுருக்கு, நினைவு சின்னங்கள் மாரி.
ஆ.
அவங்க யூஸ் பண்ணது எதையுமே நான் திருப்பி அதை ரீப்ளேஸ் பண்ணல, அப்படியே வச்சாச்சு.
ஆ. இருக்கிறது அப்படியே அதே இடத்துல இருக்கு. இப்போ சென்னை வீடு, அங்கே ஏற்காடு வீடு, அங்கேயும் இதே மாதிரி பொருட்கள் பயன்படுத்துறது எல்லாமே இருக்கும்.
எல்லா வீடும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். ஆமாம், பொருட்கள் அங்கங்கே வச்சுருப்பாங்க.
ஆ.
எல்லாம் எல்லா வீட்லேயும் அவங்களோட இது இருக்கும்.
ஆ.
இங்கேருந்து நம்ம நம்மளாட்டம் பொட்டியில் தூக்கிட்டு போகிறது அந்த வேலையே இருக்காது.
ஆ. ம்.
அப்பா இங்கே படுத்து
டிவியை கூட பாருங்க, ஒரு எல்இடி, ஒரு ஸ்மார்ட் டிவி இல்லாமல் பழைய டிவி தான்.
நான் பழைய தான், சோனி தான்.
இந்த ரூமில் மட்டும் தான் ஏசி பார்க்க முடியுது.
ஆ, அதுதான் ஏசி. இதில் இந்த இப்போ சாதாரணமாக நம்ம மாட்டாமல் இதுமாரி செஞ்சு அதில் மாட்டியிருக்காங்க.
ம். ம். நீங்கள் அப்பா இருந்து இந்த வீட்டுக்கு நிறையா வந்திருப்பீங்க. அப்பா இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது,
நான் இங்கே தான் முதல்ல சின்ன பிள்ளை இருக்கும்போது படுத்தது.
இல்லை அப்பா மறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே முதல் முதலாக வரும்போது எப்படி இருந்துச்சு மனநிலை?
அதான் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ம். ம்.
ஏன்னா அவங்க புழக்கத்திலே இருந்ததுனால ஒரு மாதிரி மனசு கஷ்டங்கிறதோட ஒரு அந்த ஃபியர்னஸ் போகல.
ம். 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 உள்ளே வரும்போது
எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும்.
ஆ.
இப்போ இது நம்ம சும்மா சாதாரண ஸ்டாண்டை ஒரு இது தட்டு மாரி செஞ்சு அதை சுற்றி வேலைப்பாடு.
ஆ. ம்.
இது எல்லாமே தந்த பொம்மைகள், அப்பாவோட கலெக்ஷனு
ஆ. யானை தந்தத்தில் செஞ்சது. ஆ.
எல்லாம் ரெடிமேடாக இருந்தது தான், ஒரு இடத்துல வாங்குறது தான்.
ஆ, வாங்கிட்டு வந்தது. ஆ.
லைட்டெல்லாம் கூட சும்மா சிம்பிளாக. இதில் டெய்லி காலையில் மத்தியானம் சாயந்தரம் படியில் ஏறி கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஓ! ஆ.
நாங்களே ஏறத்துக்கு கஷ்டப்படுவோம், அவங்க கடைசி வரைக்கும் அதில் மாடி தான்.
ஆ. அந்த மறையிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி வரைக்கும், சென்னைக்கு போனதுக்கு முன்னாடி.
காலையில் ஒரு வாட்டி எப்பயும் இங்கே இருக்கிற போதும் அப்படி தான்.
ம்.
மெட்ராஸ் போகும்போது அங்கே ஏதாவது ஏதாவது கொஞ்சம் ஆயிடுச்சு ஒழிய எப்போ இருக்கும்போதும் அப்படி தான்.
ம். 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 ஆனால் கடைசி காலங்கிறது இங்கேருந்து இல்லாமல் ஏன் சென்னை அங்கே போனாங்க?
இந்த நான் சொன்னல ரொட்டீனாக போகிற டைமு
ஓ! ஆ. அந்த டைமில் உடல்நிலையும் அது மாதிரி சரியில்லாமல் போச்சு. ஆ.
இங்கே அழைச்சிக்கிட்டு வந்துடலான்னு சொல்லி நான் அரேஞ்ச் பண்ணேன்.
ம்.
அன்றைக்கே இறந்து போயிட்டாங்க.
ஓ! அப்போ தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க கூட்டிகிட்டு வரணும்.
நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். இல்லை இல்லை நினச்சிக்கிட்டு இல்லை, அன்றைக்குன்னு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி டைமிங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் அவங்க காரில் வர முடியாதுன்னு சொல்லிட்டு பெரிய இதுமாரி கேரவன் மாரி அரேஞ்ச் பண்ணியிருந்தேன், இப்போ நம்ம வச்சுருக்க மாரி.
ஆ. ம். ம். ஆ.
அது அது எல்லாம் வர்றதுக்குள்ளே அன்றைக்கி காலம்பரை விடிய காலம்பரை அஞ்சு மணிக்கு இறந்து போயிட்டாங்க.
ஐயோ! ஆ.
ஏழரை மணிக்கு அதை விட்டு புறப்படுற மாரி.
ம். அப்போ நீங்கள் இங்கே வந்து தஞ்சாவூரில் இருந்தீங்களா, அங்கே கூட இருந்தீங்களா?
நாங்கள் தஞ்சாவூரில் வந்தோம்.
தஞ்சாவூரில் இருந்தீங்க. ஆ.
நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் மூச்சு விட்றதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
நாங்கள் அதான் இங்கே அழைச்சிட்டு வருவோம்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
அப்படியே
ம்.
அதுக்கப்புறம் நான் இருக்கிறேன்.
ஆ. எது வீட்டுக்கு முகப்புனே தெரியலையே, எல்லா சைடும் கதவு இருக்கு.
ஃபஸ்ட்டு ஆமாம்,
ஆ. இது கட்டி எத்தனை வருஷம் இருக்கும்?
இதான் கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே.
நூறு வருஷம் இருக்கும்.
ம்.
ஆ. இது பஞ்சமான கொம்பா?
ஆ
ஆ. பழமையான லைட்டு போலயே இதெல்லாம். அப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் கரண்ட்டே பவரே உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைச்சிருக்காது.
ஆமாம்மா.
ஆ. இந்த வீடு அப்படியே அந்த பழமை மாறாம அப்படியே இருக்கு.
ம்.
ஆ. இங்க எதுவும் பெயிண்டிங் எதுவுமே பண்ணாம.
இது அப்படியே இருக்கும். எல்லாத்தையும் அதே பழைய மாதிரியே பண்ணணும்.
ஆ. ஆ.
அங்கே வளவு எப்படி பண்ணியிருக்கோமோ அது மாதிரியே கொஞ்சம் பண்ணணும்.
ஆ. ஆ. பொருளுமே இங்க எதுவுமே புதுசு இல்லை, அப்போ உள்ளதுதான்.
இல்லை, எல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஆ,
ஆ. சேர்லாம் அந்த ஒரு ஆ.
சேர்லாம் அப்போ போட்டது தான்.
இங்க படிக்கட்டு இங்க இருந்து உள்ளே இருந்து மேலே போகுது.
ஆமாம், மாடிப்படி மாடிப்படிக்கு போகணும். நான் சொன்னால அந்த படி இப்படி வந்து ஜாயின் ஆயிடும்.
ஆ. ஆமா. ஆ, ஆ. இந்த வீட்டுல இப்ப யார் தங்குறா?
யாரும் இல்லை, நான் ஒய்ஃபு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ யாரும்
ஆ. அப்ப இவ்வளோ வீடு இருந்தும் இவ்வளோ பெரிய மாளிகை போல வீடு இருந்தும் தங்குறதுக்கு ஆள் இல்ல.
இல்லை. ஆமாம் ஆமாம், அதான் பெரிய பிரச்சனை.
ஆ.
அந்த காலத்தில் ஒரு அஞ்சாறு பிள்ளைகளை பெற்ற மாதிரி பெற்றிருந்தா ஈஸியாக இருந்திருக்கும்.
ஆ.
எல்லாம் ஒன்றை பெற்று வச்சுவிட்டு.
ம். <laughs> இதுக்கு மேல ஒரு ஃப்ளோர் இருக்கா?
ஆமாம், மேலே மாடியில் தான் பெட்ரூமு.
ம்.
இங்கேயும் இருக்குது பெட்ரூம் ஒன்று.
ம்.
இங்கே ஒரு சும்மா ஒரு ஹாலு, இது ஆஃபீஸ் ரூமு, இது ஒரு பெட்ரூமு.
ம். ம்.
இதில் தான் இந்த நான் படம் எடுத்தேன்னு சொன்னல, படத்தை எடுத்து கொண்டா என் ரூமில் வச்சுருக்கேன்.
ஓ! இங்கே தானா?
இந்த ரூமில்.
ஆ, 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 ஆ.
அது பழைய காலத்து இரும்பொட்டி இது எல்லாமே இருக்கும்.
<laughs> ம், ம், ம்.
கொஞ்சம் ராயலாக இருக்கும். அந்த ராயல் பெட்ரூம் வாங்கல, அதுமாரி ஃபுல்லாக கோல்டாக இருக்கும் அதுக்குள்ளே, அந்த ரூமில்.
ஆமா. எதுக்குள்ள சார்?
அது இப்போ இல்லை.
பார்க்கலாம் போய். ஆ, எங்க?
இல்லை, எல்லாம் தான் அங்கே எடுத்துட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் கரையான்லாம் முடிச்சது.
ஆ.
அதுக்கு தான் இப்போ இது வளவை முடிச்சுட்டு இங்கே எல்லாத்தையும் பண்ணுவோன்ட்டு இருக்கோம்.
ஆ.
இது ஒன்றும் பெரிய செலவு இருக்காது.
ம், ம், ம்.
பட் கொஞ்சம் பழைய மாதிரியே பண்ணணும். இந்த ஸ்க்ரீன்லாம் உள்பட எல்லாம் அப்போ இருந்தது தான்.
எதுவுமே மாத்தல, அப்படியே இருக்கு.
அப்போ அந்த காலத்தில் அந்த பீட்ஸ் தானே பண்ணியிருப்பாங்க.
ம், ம். கீழ உள்ள அந்த இது வந்து அந்த ஆந்தங்குடி டைல்ஸ் மாதிரி இருக்கு.
ஆ, சாதாரண இதுதான்.
சின்ன வயசுல இருந்து நீங்க வளர்ந்தது போனதெல்லாம் இந்த வீடு தானா?
இப்போ சரி, நான் அங்கே தான் இருப்பேன், அப்பாவோட இந்த வீட்டில் தான் இருப்பேன்.
நம்ம அங்க பார்த்தோமே அந்த வீடு அப்பா கூட. ஆ, இந்த வீட்டுல
இந்த வீட்டில் தாத்தா இருந்தாங்க.
தாத்தா. ஆ.
நான் வந்து செகண்ட் இயர் படிக்கும்போது அப்பா தாத்தா இருந்தாங்க.
ம், ம், ம்.
ஆரிஸில் செகண்ட் இயர் படிக்கும்போது.
ம், ம், ம். தாத்தா பாட்டிக்கெல்லாம் இப்போ எப்படி அந்த செல்லம் கொடுக்குறது, தனியாக அது மாதிரி குடியிருந்து பேர புள்ள அப்படின்ட்டுலாம்.
ஆமாம் ஆமாம், எங்கள்கிட்ட பிரியமாக இருப்பாங்க.
ஆ.
ஆக்சுவலி
ம், ம். சார், இப்போ இந்த பங்களாவோட முன்னாடி பகுதிங்கிறது இந்த பக்கமா இல்லை அந்த பக்கமா?
ஆக்சுவலாக இது ரோட்டில் இருக்கிறது பூரா இந்த பக்கம் வந்து எல்லாம் மரம் இதெல்லாம் அடுக்கியிருக்கும்.
ஆ.
இது கார் நிறுத்துகிற ரெண்டு கார் நிறுத்துகிற இடம்.
ஓ! ஆ.
அது வந்து ஸ்டோ இது ரெக்கார்டு ரூமு.
ம்.
அங்கே க கணக்கு பிள்ளையெல்லாம் இருந்து பார்க்குறது.
ம்.
அது நம்ம வெளியில் பார்த்தது கீழே வாட்ச்மேன் ரூமு, அந்தந்த ரெகுலர் கணக்கு பார்க்குற இடம்.
ம். ம்.
கீழே பூரா இதுதான்.
இது ஒண்ணு ஒண்ணுமே இந்த பால்கனி மாதிரி இருக்கு.
இந்த பால்கனி எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ஆ.
எல்லாம் சும்மா வந்து வெளியில் உட்காந்து சேர் போட்டு உட்காந்து பார்க்கலாம்.
ம்.
சும்மா ஈவினிங்கில் உட்காந்து பார்க்குறது.
ம். இப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு அப்பவே இந்த மாதிரி கார் நிப்பாட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி கார் இருந்திருக்கு.
ஆமாம், அதான் அப்போ. ஆமாம் ஆமாம், நூறு வருஷம் இல்லை, இது ஒரு அறுபது எழுபது வருஷமாக இருக்கும்.
ஆ.
ரெனிவேட் பண்ணது.
அறுபது எழுபது. ஆ.
எங்கள் தாத்தா வந்து ரெனோவேட் பண்ணது.
ம், ம், ம்.
ரொம்ப சாதாரண வீடாக இருந்ததை ரெனோவேட் பண்ணது.
ஆ.
அது மினிமம் எப்படியும் ஒரு அறுபது எழுபது வருஷம் இருக்கும்.
அப்பா! ஆ. இப்போ உள்ள கார் எத்தனை கார் நிப்பாட்டுற அளவுக்கு இட வசதி இருக்கும்?
இதில் ரெண்டு கார் நிப்பாட்டலாம். அந்த பெரிய கார் ஒன்று வச்சுருந்தாங்க தாத்தா, செவர்லே ஒன்று, ஒரு இது ஒன்று வச்சுருந்தாங்க ஃபியட்டு, ரெண்டும் நிப்பாட்டலாம்.
ஆ. ஆ. ம். ம், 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 ம். ஒவ்வொருத்தருக்கும் பேர் இருக்கா? இந்த பங்களாக்கா இருக்கட்டும், இந்த பங்களாக்கா இருக்கட்டும் உள்ள.
ஆமாம், இது கண்ணா எங்கள் தாத்தா சொல்லுவாங்க கண்ணாடிக்கார ஐயா பங்களான்னு.
ஆ.
இது அவங்க அண்ணன் பங்களா, ரோஜா பையம்பாங்க.
ஆ.
அதேமாரி அது பாலசுந்தரமா, அது அவங்க அவங்க அப்பா இருந்த இடம் அது. இப்போ அவன் இருக்கிறான்.
ம், ம். ம், ம், ம்.
இதுதான் ஐயா ரெண்டாயிரம் பங்களா. கொஞ்சம் எல்லாம் இதாகிடுச்சு, கட்ட போகிறாங்க.
ம், ம். ஆ.